நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் இருநூற்றி இரண்டாம் பகுதி பிரம்மச்சரியம் சாஸ்திர விதியும் பொது வழக்கும். இதிலே ஒரு வேடிக்கை அல்லது பெரிய கஷ்டம். தர்ம சாஸ்திரங்களில் சூத்திரங்களில் சொல்லியுள்ள ரூல்களை மனம் போனபடி மீறுகிற போதே அங்கங்கே எப்படியோ பழக்கத்தில் வந்துவிட்ட சில விஷயங்களை பெரிய சாஸ்திர ரூல் மாதிரி நினைத்து கொண்டு அனுசரித்து வருகிறார்கள். உதாரணமாக, அக்காள் கல்யாணத்துக்கு இருக்கும்போது தம்பிக்கு பூணல் போடக்கூடாது, ஒரே சமயத்தில் மூன்று பிரம்மச்சாரிகள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது என்கிறது போன்ற காரணங்களை சொல்லிக்கொண்டு பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் உபநயன சம்ஸ்காரம் செய்விக்காமல் இருக்கிறார்கள். ஆதாரமான தர்மசாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டிருக்கிற வயசு வரம்பை இம்மாதிரி லௌகீகமான வழக்கங்களை முன்னிட்டு மீறுவது சரியல்ல. இம்மாதிரி வழக்கங்கள் லௌகீகமான சௌகரியத்தை முன்னிட்டோ, சென்டிமெண்ட் என்கிறார்களே அந்த மன உணர்ச்சியை முன்னிட்டோ தான் ஏற்பட்டிருக்கக்கூடும். தர்மசாஸ்திரத்தை மீறாமல் இவற்றையும் கடைபிடிப்பதில் தவறில்லை. ஆனால் ஆதாரமான ரூலை மீறி இவற்றையே பெரிய சாஸ்திரமாக நினைத்து அனுசரிப்பது அயுக்தமானது. ஆபஸ்தம்ப ரிஷி தம்முடைய தர்மசாஸ்திரத்தின் முடிவில், நான் இதில் சொன்னதோடு எல்லா விதிகளும் முடிந்துவிட்டன என்ற அர்த்தமில்லை, இன்னும் அநேகம் உள்ளன. அவை குல பழக்கத்தாலும் பிரதேச பழக்கத்தாலும் ஏற்பட்டிருப்பவை. இவற்றை ஸ்திரீகளிடமிருந்தும் நாலாம் வர்ண பொதுஜனங்களிடமிருந்தும் கேட்டு தெரிந்து கொண்டு அனுஷ்டியுங்கள் என்று சொல்லியிருப்பது வாஸ்தவம்தான். ஆனால் இப்படி சொன்னவை அவர் தர்மசாஸ்திரத்தில் சொன்னதற்கு அதிகப்படியாக அடிஷ்னலாக ஜனங்களின் பழக்கத்தில் வந்தவற்றை தான் குறிப்பிடுமே ஒழிய அவர் சொன்னதுக்கு முரணாக கான்ட்ரரியாக உள்ள பழக்கங்களை அல்ல. அதாவது சாஸ்திரத்தில் இருப்பனவற்றோடு கூட அவற்றுக்கு முரணில்லாத குலாச்சார தேசாச்சாரங்களையும் பின்பற்ற வேண்டுமே ஒழிய சாஸ்திர பிரமாணத்தை விட்டுவிட்டு அதற்கு மாறுதலாக ஏற்பட்டுவிட்ட பழக்கங்களை கடைபிடிப்பது என்று வைத்துக்கொள்ளக்கூடாது. உபநயன சம்ஸ்காரத்தை எந்த காரணத்தை முன்னிட்டும் தள்ளி போடவே கூடாது. கல்யாணத்திலே பண சம்பந்தத்தை கொண்டுவிட்டு அதற்காக காலதாமசம் பண்ணுவது தப்பு. சாஸ்திர விரோதமானது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி பின்னால் விவாக சம்ஸ்காரத்தில் சொல்கிறேன். கல்யாணத்திலாவது தவிர்க்க முடியாமல் ஷோ அம்சங்கள் வந்துவிட்டன என்கலாம். நாம் வேண்டாம் என்றாலும் பிள்ளையகத்தார் வேண்டும் என்றால் இந்த ஆடம்பரங்களை பண்ணித்தான் ஆக வேண்டும். இதற்கு பணம் சேர்க்க வேண்டும். இதற்காக காலதாமசம் பண்ண வேண்டியிருக்கிறது. அதோடு கூட கல்யாணம் என்பதில் வரன் என்று ஒருத்தனை தேடி பிடித்து நமக்கு அவனை பிடித்து அவன் வீட்டாருக்கு நம் சம்பந்தம் பிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. வரன் வேட்டையில் காலம் செலவிட வேண்டியதாக இருக்கிறது.
பூணூல் விஷயம் இப்படி இல்லை. இதை ஏன் ஆடம்பராக ஆடம்பரமாக பண்ணவில்லை என்று எந்த சம்பந்தியும் நம்மை நிர்பந்திக்கப் போவதில்லை. மாப்பிள்ளை தேடுகிறது போல் இதில் வெளியே யாரையோ தேடிப்போய் பரஸ்பர சம்மதத்தை பெற வேண்டியும் இருக்கவில்லை. ஆதலால் உரிய காலத்தில் ஒரு பிள்ளைக்கு பூணூல் போடாமல் இருப்பதற்கு எந்த சமாதானமும் சொல்வதற்கில்லை. அதை எந்த விதத்திலும் மன்னிப்பதற்கே இல்லை. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.